இந்த கதம்ப மரத்தை ஒரு காலத்துல பிரம்மதேவன் வந்து பெருமாளை ஆராதிக்க வேண்டும்னு இருந்தார். அப்ப ஆராதிக்க வேண்டும் இருக்கச்சே இந்த மரம் இருக்கு. அந்த கதலி மலத்துக்கு புரோக்ஷணம் பண்ணி ஆராதனம் செய்தார். கதம்ப மரமாகவே அங்க பெருமாள் காட்சி கொடுத்ததால் திருக்கதம்பனூர் அப்படிங்கிற பேர். ரெண்டாவது ஒரு பெருமை என்னன்னா, கதம்ப மகரிஷி என்கின்ற மகரிஷிக்கு பெருமாள் பிரத்யட்சமானார். இது நீங்க அந்த உத்தமர் கோவில் போகும்போது ஞாபகம் வச்சுங்கோ. பெருமாளை கிடந்த கோலத்துல சேவிக்கும் போதோ திருவடிவாரத்துக்கிட்ட நம்ம வெளி சுவற்றில் கதம்ப மகரிஷியினுடைய விக்கிரகம் இருக்கும். அதை சேவிச்சுன்னு வாங்கோ. ரொம்ப உத்தமமான ஒரு க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்துக்கு இன்னொரு பெருமை என்ன சொல்றான்னா, ஜனகன் என்கின்ற ராஜா ஒரு யாகம் பண்ணியிருக்கார். ஜனகன் என்கின்ற ராஜா யாகம் செய்யும் போது அந்த யாகம் முடிச்ச கையோடு இவருக்கு நிம்மதி ஏற்படவில்லை. ஏதோ யாகம் பண்ணியிருக்கார், ஆனால் பீஸ் ஆஃப் மைண்டே இல்லை. என்ன அப்படின்னு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அப்பதான் தெரிகிறது, இவர் யாகத்துக்காக பயன்படுத்திய சில பண்டங்களை ஏதோ ஒரு நாய் வந்து நக்கிட்டு போயிடுத்தான். அசுத்தம் செய்ததால் நமக்கு ஒரே கவலை வந்துடும், சுவாமி இப்போ நாங்கள் யாகத்துக்கு எத்தனையோ பண்டங்கள் யூஸ் பண்ணுறோம், இப்போ அது எது எது நாய் நக்கிதா பூனை நக்கிதான். இப்போ பல பேர் அதில் நாய் அது நக்கிட்டு தான் பண்ணுறது, அது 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 ரொம்ப விசேஷமாக இருக்குது. அந்த நாயினுடைய அனுகிரகத்தால் கோனகம் செய்த சேடம் தருவரையில் புனிதமன்றே. அந்த நாய் நக்கிடுத்துனா என்ன பண்ணுறது? இப்போது சாஸ்திரப்படி ஜனகர் அது நடந்தபடியால் அவருக்கு அது தெரியுது. நம்ம நமக்கும் சாஸ்திரத்துக்கும் ரொம்ப தூரம். அதனால் நம்ம வந்து ஒன்று நாய் நக்கிதா பூனை நக்கிதான்லாம் உட்காந்து பார்க்க வேண்டாம். அவர் பாவம் ரொம்ப கவலைப்பட்டிருக்கார். அந்த மாதிரி பண்ணிவிடுத்தேங்கிறதுக்காக பிராயஷ்சித்தத்துக்காக ஜனக மகாராஜா வந்த ஊர் உத்தமர் கோவிலுங்கிற திருக்கரம்பனூர்.